ஹாய், குக்கரில் நம்ம தம் போட்டு முட்டை பிரியாணி தாங்க செய்ய போகிறோம், விசில் விடாமல். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துலாம். அதுக்கு வந்து நம்ம குக்கர் வந்து அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்ச அப்புறமா கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது கூட பட்டை வகையில் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. இது கூட நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விடுவோம். இப்போது தக்காளி வந்து ரெண்டு பழமாக நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விடலாம் தக்காளி கூட சேர்த்து. நம்ம வந்து சேனலில் வந்து முன்னாடி தக்காளி சாதம் வந்து போட்டிருப்போம். இதே மாதிரி குக்கரில் வந்து தம் போட்டு விசில் விடாமல் செஞ்சுருப்போம். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். இது கூட நம்ம கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இதோட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். எங்கிட்ட வந்து புதினா வந்து இல்லை, உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வாசம் சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம் தேவைக்கேற்ப. இது கூட மசாலா பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து பிரியாணி பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். நான் பாப்பா தம்பி வந்து சாப்பிட்றதுனால நான் கம்மியாக உரப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பிரியாணி பவுடர் வந்து எங்கிட்ட அரை பாக்கெட் இருந்துச்சு, ஐம்பது கிராம் பாக்கெட்டில். அதை நான் பாதி சேர்த்து பாதி சேர்த்துக்கிட்டேன். தனி மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன், கூடவே வந்து வரமல்லி தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு படி அரிசிக்கு வந்து நான் அதில் வந்து ரெண்டே கால் கப்பு நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அரிசி பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி தான், அந்த பாசுமதி அரிசின்னு சொல்லுவாங்களோ அந்த அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். காய் நறுக்கும் போது நான் அரிசியை வந்து நல்லா அலசிட்டு ஒரு பத்து நிமிஷம் நான் ஊற வச்சுட்டேன். ஏன்னா ஊற வச்சுட்டு போட்டால் தான் நான் கொஞ்சம் வந்து சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து வேகும். பிரியாணிக்கு வெங்காய தக்காளி நறுக்கும் போது நீங்கள் அரிசியை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்து குக்கரில் தம் போட்டு வச்சோம்னா கரெக்டாக வந்து அளவு தண்ணி வந்து ஒரு படினா ரெண்டு படி அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தம் போட்டு வைக்கிறனால வந்து ஒரு கா காப்படி தண்ணி வந்து கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன், எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரிசி போட்டதுக்கு அப்புறமா உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து உப்பு பத்தலைனால நான் ஒரு கால் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கும்போதே நம்ம வந்து தம் போட்டு வச்சிடலாங்க. அந்த பக்கம் சின்ன அடுப்பு இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வந்து வேஸ்ட் தோசைகள் வச்சுட்டு அது ரொம்ப அடுப்பு சிம்பிளே வச்சிடணும். இது கூட வந்து அவிச்ச முட்டை நான் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம தனியாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். சின்ன அடுப்பில் வந்து நம்ம தோசைக்கல்லை வேஸ்ட்டு தோசைக்கல்லை வச்சுட்டு ரொம்ப அடுப்பு சிம்லேயே வச்சிடணும். அதை தம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடணும். இப்போ மூடி போட்டுட்டு இது மேலே உரக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உரக்கல் நீங்கள் தூக்கி வச்சிடலாம். இல்லைன்னா வந்து ஒரு பெரிய சட்டில் சுடு தண்ணி போட்டு மேலே வச்சிடலாம். இப்போ நம்ம தோசைக்கல் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பத்துலேருந்து ஒரு பாஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் கொஞ்சம் அரிசியாக இருந்தால் கூட அதிலே வெந்து வந்துடும். ஏன்னா நைட் டைம் சாப்பிட்றதுனால வந்து குழந்தைங்களுக்கு சேராமல் போயிடும்னால நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் வச்சுட்டேன். தம் போட்டு முடிச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நான் விட்டுட்டேன். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து அப்படியே கரண்டியை வச்சு முட்டையை கிண்டும் போது ரெண்டு முட்டை வந்து அப்படியே வந்து உடஞ்சிருச்சு. அந்த கரண்டியை வந்து வெட்டி விட்டு நல்லா உடஞ்சிருச்சு. இந்த முட்டையை வந்து கிண்டும் போது பார்த்து கிண்டிக்கோங்க, இல்லைன்னா முட்டையை கூட தனியாக எடுத்து வச்சு கூட கிண்டிக்கோங்க. முட்டை பிரியாணி குக்கரில் தம் போட்டு சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடி வந்து தக்காளி சாதம் சூப்பராக செஞ்சுருப்போம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.